அன்பார்ந்த தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜேஷ். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னா, திமுக அமைச்சர் பொன்முடி மீது சேற்றை வாரி அடித்த மக்கள், ஏன் அவர்கள் சேற்றை வாரி அடிச்சாங்க அப்படிங்கிறதான் இந்த வீடியோல நம்ம முழுமையா பார்க்க இருக்கிறோம். பொன்முடி யாரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஓசி பஸ் அப்படின்னு சொன்னார் இல்லையா? நம்மளுடைய தாய்மார்கள் எல்லாம் வந்து பஸ்ஸில் வந்து இலவச பஸ்ஸில் வந்து பயணம் பண்ணதை ஓசி பஸ் அப்படின்னு கேவலமா பேசியவர். அது இல்லாமல் நீ என்ன ஜாதி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கேட்டவர். ஸோ அந்த நபர் தான் வந்து இன்னைக்கு மழை வெள்ளத்தில் பாதிப்புக்குள்ளான மக்களை சந்திக்க செல்லும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து அவரை சேற்றை வாரி அடித்து விரட்டி இருக்கிறார்கள். அந்த இடத்துல இருந்து அவர் அவசர அவசரமா அந்த இடத்துல இருந்து வெளியேறாரு. தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களும் சென்னையில் முகாமிட்டிருந்து சென்னையை அடைகாத்து கொண்டிருந்தார்களே தவிர, இவர்கள் மற்ற வெளி மாவட்டங்களை இவர்கள் கண்டுகொள்ளாததனுடைய விளைவுதான் வந்து இன்னைக்கு விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, மரக்காணம், மயிலம், திண்டிவனம் போன்ற பல பகுதிகள் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரும் மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டிருக்கிறது. தந்தையும் மகனும் சென்னையை அடைகாத்து கொண்டிருந்தாலும் கூட சென்னை வந்து முழுவதுமாக காப்பாற்றப்பட்டதா அப்படின்னாக்கா அந்த 4000 கோடி போனது தான். ஸோ சென்னை வந்து ஒரு சில இடங்கள்ல மழை நீர் தேக்கம் அதிகம் இருந்தது உண்மை. அதுவும் இல்லாமல் வந்து சென்னையில வந்து அதிகப்படியான மழை, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 10 சென்டிமீட்டர் மழை தான் வந்து சென்னையில பதிவாகி இருந்ததே தவிர மற்றபடி பெருசா மழை இல்லாததுனால இங்க வந்து சென்னை வந்து ஓரளவுக்கு காப்பாற்றப்பட்டது. ஆனால் மற்ற மாவட்டங்களில் 40 சென்டிமீட்டர் முதல் 50 சென்டிமீட்டர் வரை மழை பெய்திருக்கிறது. சென்னையை தவிர்த்து மற்ற பகுதிகளில் எந்த ஒரு முன்னேற்பாடுகளையும் செய்யாததனுடைய விளைவுதான் இன்று பொன்முடி அவர்களை இந்த மக்கள் விரட்டி அடித்திருக்கிறார்கள். மழை வெள்ளத்திலிருந்து மக்களை பாதுகாக்க தவறிய இந்த அரசாங்கத்திற்கு மக்கள் பாடம் புகட்டியதாக அரசியல் விமர்சகர்கள் எல்லாம் பேசுகிறார்கள். ஸோ இவர் வந்து நல்ல மனுஷன், ஆனால் ஏன் சேத்துல அடிச்சாங்கன்னு தெரியல. ஓசி பஸ் என்று நம் பெண்களை தரக்குறைவாக பேசிய அந்த புனிதருக்கு மக்கள் இன்று சேற்றை வாரி இறைத்திருக்கிறார்கள். ஏன் இங்க வந்தீங்க, எங்களுக்காக என்ன பண்ணீங்க, என்ன செஞ்சு கொடுத்தீங்க, எந்த ஒரு முன்னேற்பாடுகளையும் எங்களுக்கு செய்து கொடுக்கலையே, இப்படி நாங்கள் ரோட்ல இருக்கிறோமே அப்படின்னு மக்கள் வந்து கோபத்தினுடைய உச்சிக்கே சென்று அவரை விரட்டி அடித்திருக்கிறார்கள். இந்த திமுக அரசாங்கத்திற்கு 2026 தேர்தலில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஸோ மக்கள் முன்னாடியே செய்து காட்டியிருக்கிறார்கள். பொன்முடி அவர்களுக்கு என்ன நேர்ந்தது அப்படின்னு நீங்களே இந்த வீடியோல பாருங்க.
ஒவ்வொரு வீட்லயும் சேரு. நாங்க ஓரமா நீங்க என்ன பண்ணா கூட எங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது.
சேற்றை வாரி இறைத்த இந்த சம்பவம் இன்னைக்கு ஒரு பேசு பொருளாகவும் ஒரு தலைப்புச் செய்தியாகவும் மாறியிருக்கிறது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்த மாதம் இறுதியில் டிசம்பர் மாதத்துல மழை வரும், வெள்ளம் வரும், புயல் வரும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் எந்த ஒரு முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகளையும் செய்யப்படாமல் இருந்ததனுடைய விளைவாக விழுப்புரத்தில் பொன்முடி அவர்கள் மீது சேற்றை வாரி அடித்திருக்கிறார்கள் அங்க இருக்கக்கூடிய மக்கள். இந்த சம்பவம் அப்படிங்கிறது இந்த அரசுக்கு கொடுத்த ஒரு பாராட்டு சான்றிதழாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் 2021 ஆட்சி பொறுப்பேற்ற இந்த திமுக அரசாங்கம் மக்களுக்கு என்னென்ன அநீதிகளை எல்லாம் செய்ததோ அதனுடைய விளைவை இன்று சந்தித்திருக்கிறது. வரக்கூடிய 2026 தேர்தலில் மக்கள் எந்த பாடத்தை புகட்ட வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் எல்லாம் நினைத்தார்களோ அதை விழுப்புரம் மக்கள் செய்திருக்கிறார்கள். ஆளும் கட்சியினுடைய அமைச்சர் மீதே சேற்றை வாரி மக்கள் அடித்திருக்கிறார்கள் என்றால் மக்கள் எந்த அளவுக்கு இந்த அரசை ஒரு வெறுப்போட பார்க்கறாங்க அப்படின்னு நம்மளால பார்க்க முடியுது. ஸோ ஸ்டாலின் அரசாங்கத்திற்கு இது ஒரு மிகப்பெரிய அவப்பெயர். இனிவரும் காலங்களிலாவது மக்களை இவர்கள் பாதுகாப்பார்களா? மழை வெள்ளத்திலிருந்து மக்களை மீட்பார்களா? மத்திய அரசு கொடுக்கின்ற எல்லா நிதிகளையும் இவர்கள் தங்களுக்கு பயன்படுத்திக் கொள்வதால் 4000 கோடி என்ன ஆச்சுன்னு இன்னும் தெரியல, அதற்கான வெள்ளை அறிக்கையும் இன்னும் வெளியிடல. ஸோ இதுக்காகவும் மத்திய அரசிடம் நிதி கேட்டிருக்கிறார்கள். மத்திய அரசு நிதி கொடுத்தாலும் கூட அதை சரியான முறையில் மக்களுக்கு செலவிடாமல், சரியான திட்டங்களுக்கு செலவிடாமல், கருணாநிதி செலவைக்கிறேன், பேனா செலவைக்கிறேன்னு இப்படி தேவையில்லாத செலவுகளை செஞ்சு இவர்களுடைய விளம்பர அரசியலுக்காக மக்களை பலிகடாக்குறார்கள். அதனுடைய விளைவாகத்தான் இன்று விழுப்புரத்தில் நடந்த சம்பவம் பார்க்கப்படுகிறது. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.